இன்றைய தினம் இன்னும் ஒரு முக்கியமான அதிரடி செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியை பற்றித்தான் இன்றைக்கு சர்வதேச ஊடகங்களே பேசிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஜோ பைடன், அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள் திடீரென்று தன்னிச்சையாக இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு தயார் என்கிற அறிவிப்பை வெளிப்படையாக விடுத்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை ஈவினிங் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஒரு நிகழ்விலே விரிவாக பேசியிருக்கிறார் பைடன். அந்த உரையில் தான் இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது, ஹமாஸினுடைய ப்ரொபோசல்கள் ஏற்கனவே பேசப்பட்ட விவகாரங்களை கொண்டு இந்த யுத்த நிறுத்தம் நடைபெற இருக்கிறது என்கிற செய்தியை ஜோ பைடன் அறிவித்திருக்கிறார். ஜோ பைடனுடைய இந்த தன்னிச்சையான அறிவிப்பு கண்டிப்பாக நெத்தன்யாகுக்கு பலவிதமான சங்கடங்களை உண்டாக்குகிறது என்பதிலே மாற்று கருத்தில்லை. குறிப்பாக நெத்தன்யாகுவை பொறுத்தவரையில இந்த அறிவிப்பு வெளிவந்ததோடு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹமாஸை டிஃபீட் பண்ணாம, ஹமாஸை மொத்தமாக டிஸ்ட்ராய் பண்ணாமல், அழிக்காமல் நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்கு வரமாட்டோம் என்கிறார். இது சர்வதேச அளவிலே இன்றைக்கு ஒரு கேவலமான கண்டனமான நிலையை உண்டாக்கி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, அவரை பொறுத்தவரையில் நெத்தன்யாகு இந்த யுத்தம் நின்றால் தேர்தலில் தோற்று விடுவார் என்கிற நிலை இருக்கிற காரணத்தினால யுத்தத்தை தொடர நினைக்கிறார். ஆனாலும் ஜோ பைடனே வெளிப்படையாக இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிற காரணத்தினால் அவரால் இந்த யுத்த நிறுத்தத்தை மீறி செயல்பட முடியாத நிலை ஏற்படும் என்கிற வாத பிரதிவாதங்களும் இன்றைக்கு ஆய்வாளர்கள் மத்தியிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, திடீரென்று ஏன் ஜோ பைடனுக்கு இந்த பாசம் என்கிற ஒரு கேள்வி எழலாம். அது பாசமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதுவும் திட்ட தெளிவான வேஷம் என்பதிலே மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டா, இந்த வாரம் அமெரிக்காவிலே மிக துல்லியமான ஒரு கருத்து கணிப்பீடு வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் தேர்தல் நடைபெற இருக்கிறது நவம்பர் மாதம். அந்த தேர்தலுக்கான அதாவது எலெக்ஷன் கேம்பெயின் நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய தேர்தல் முறைகள் எல்லாம் சற்று வித்தியாசமானது. அமெரிக்க தேர்தலில் என்ன நடக்கலாம் என்பது தனியாக அலசப்பட வேண்டிய ஒரு விவகாரமாகவும் இருக்கிற அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை ஜோ பைடன் ஒருபுறமும் மறுபுறமாக டொனால்ட் ட்ரம்ப்பும் நடத்தி வருகிறார்கள். இந்த ரெண்டு பேரையும் பொறுத்தவரையில இஸ்ரேல் தான் மிக முக்கியமான புள்ளியாக இருக்கிறது. இஸ்ரேலை அடிப்படையாக கொண்டு இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு என்ன சொல்கிறது என்று சொன்னால், குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரபுகள் வாழக்கூடிய பகுதிகளில் இருபது சதவீதத்திற்கும் குறைவான ஆதரவை தான் ஜோ பைடன் பெற்றுக் கொண்டிருக்கிறார். கடந்த தேர்தலில் எண்பது சதவீதத்திற்கு அதிகமான வாக்குகளை இந்த பகுதிகளில் பெற்றுக்கொண்ட ஆதரவை பெற்றுக்கொண்ட ஜோ பைடன் இப்பொழுது வெறும் இருபது சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகள் தான் அவருக்கு கிடைக்கும் என்கிற நிலை தோற்றம் பெற்றிருக்கிறது. இது அவருடைய தேர்தலில் பாரிய சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக இன்னும் ஏழு மாதங்களுக்கு இந்த யுத்தம் தொடர வாய்ப்பு இருக்கிறது என்று இஸ்ரேல் பிரதமருடைய பாதுகாப்பு ஆலோசகர் சொல்லியிருந்தார். அப்படி இந்த யுத்தம் ஏழு மாதங்களுக்கு தொடருமாக இருந்தால் கண்டிப்பாக தேர்தலில் ஜோ பைடன் தோல்வியை தழுவுவார் என்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் ஜோ பைடன் பாய்ந்து விழுந்து கொண்டு உடனடியாக யுத்த நிறுத்த தீர்மானத்தை அறிவித்திருக்கிறார். எது எப்படி போனாலும் இந்த யுத்த நிறுத்த தீர்மானத்தை ஹமாஸ் வரவேற்றிருக்கிறது. ஹமாஸ் ஆல்ரெடி இந்த ப்ரொபோசலை ஏத்துக்கிட்டாங்க, அவங்களே அறிவிச்சும் இருந்தாங்க. அதை மீறித்தான் ரஃபா மீதான தாக்குதலை நெத்தன்யாகு தொடர்ந்திருந்தார் என்கிற நிலையில் இந்த ப்ரொபோசலை வரவேற்றிருக்கக்கூடிய ஹமாஸ் இது இந்த ப்ரொபோசல் நடைமுறைக்கு வர வேண்டும், இதில் இருக்கக்கூடிய எதையும் மாற்றம் செய்யக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த ப்ரொபோசல்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான விவகாரங்கள் வெளியாகி இருக்கிறது. அதில் வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை பொறுத்தவரையில இந்த போர் நிறுத்தம் ஆறு வாரங்களுக்கு முதல் கட்டமாக நீடிக்கும் என்கிறார் ஜோ பைடன். ஆறு வாரங்கள் நீடிக்கக்கூடிய நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலிருந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் கட்டம் கட்டமாக வெளியேற வேண்டும். இதே நேரத்தில் இஸ்ரேல் சார்பாக இஸ்ரேலுடைய ஆட்களை ஹமாஸ் கைது செய்து வைத்திருக்கிறது. அதற்கு ஈடாக பாலஸ்தீன மக்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். இந்த ஆறு வார காலங்களுக்குள்ளாக பாலஸ்தீன போராட்ட இயக்கங்கள் சார்பாக விடுதலை செய்யப்படுகிறவர்கள் அமெரிக்கர்களாக இருப்பார்கள் என்பதும் இந்த ப்ரொபோசல்ல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக அமெரிக்கர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கு அதாவது அமெரிக்க இஸ்ரேல் குடியுரிமை பெற்றவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஏன்னா அவங்க தான் அந்த தேர்தலில் பெரிய சங்கடத்தை உண்டாக்க போறவங்க. அதனால அவர்கள் முதல் கட்டமாக விடுதலை செய்யப்படுகிற அதே நேரத்தில் மனிதாபிமான உதவிகள் உடனடியாக காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும். குறிப்பாக அறுநூறு ட்ரக்குகள் ஒரு நாளைக்கு காசாவுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும். இப்படி அனுமதிக்கப்படுகிற நேரத்தில் தான் இந்த ப்ரொபோசல் நடைமுறைக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. ஜோ பைடனுடைய இந்த அறிவித்தலை தொடர்ந்து இந்த ப்ரொபோசலுடைய நகல் உடனடியாக ஹமாஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதே நேரம் ஆறு வாரம் சிக்ஸ் வீக் இந்த நடைமுறை முடிவுற்றதற்கு பிறகு கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு பிறகு இரண்டாம் கட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தம் என்பது எஞ்சி இருக்கிற அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கும். அதே நேரத்தில் இஸ்ரேலிய படைகள் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளில் இருந்தும் ஒட்டுமொத்தமாக நிரந்தரமாக வெளியேற வேண்டும் என்கிற நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் பேச்சுவார்த்தைகள் நடைமுறையில் இருக்கிற நேரமெல்லாம் போர் நிறுத்தம் நிரந்தரமாக நடைமுறைக்கு வர வேண்டும் என்கிற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இறுதியாக மூன்றாம் கட்டமாக காசாவுக்கான புனரமைப்பு திட்டங்கள், அதே நேரத்தில் காசாவை மீண்டும் வலுப்படுத்துகிற திட்டங்கள், காசா உள்ளிட்ட பாலஸ்தீனத்திற்கான தனியான அரசாங்கம் உள்ளிட்ட செயல்பாடுகள் இந்த பேச்சுவார்த்தையில் அடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் இந்த மூன்றாம் கட்டத்தில் தான் ஏற்கனவே காசாவில் செத்து போயிருக்கிற இஸ்ரேலியர்களுடைய உடல் பாகங்கள் அவர்களிடத்தில் கையளிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு விஷயத்தை நீங்க ஆச்சரியமாக கவனிக்க வேண்டிய பகுதி என்னன்னு கேட்டா, ஒரு இராணுவமாக ஹமாஸ் எதையெல்லாம் செய்கிறது என்று நம்ம ஒரு பாரிய யுத்தம் நடைபெறுகிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆக கொடூரமான ஒரு இராணுவத்தோடு சண்டையிடுகிறார்கள். அந்த இராணுவத்துக்கு துணையாக அமெரிக்கா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் வந்து நிற்கிறது. இப்படி பட்டு பயங்கரமான யுத்தமாக இது மாறியிருந்தும் அவர்கள் தங்களுடைய மக்களை பாதுகாக்கவும் வேண்டும், தங்கள் மக்களுக்காக இஸ்ரேலோடு பாரிய யுத்தத்தை எதிர்கொள்ளவும் வேண்டும், அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கான உணவு உள்ளிட்ட உதவிகளை செய்யவும் வேண்டும் என்று அவங்க தான் அரசாங்கமே, ஹமாஸ் தான் அரசாங்கம். அரசாங்கமாக அவங்க மக்களை கைவிட்ட முடியாது. இவ்வளவு வேலைகளையும் அவங்க பார்த்துக்கிட்டு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலியர்களையும் அவர்கள் பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. அவங்கள பாதுகாக்கிறாங்கிறது ஒரு புறம் வைத்தால் கூட இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் அதுல பல பேர் செத்து போயிருக்கிறான். செத்து போனவர்களுடைய உடல்களை கூட பாதுகாத்து கொண்டிருக்கிறது ஹமாஸ் என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். தங்களுடைய மக்களுக்கு எதிரான இவ்வளவு பெரிய வார்ல எதிரி படை சார்பானவர்களுடைய செத்து போனவர்களுடைய உடல்களை பங்கர்களுக்குள்ள வைத்து பாதுகாக்கிற அளவுக்கு ஹமாஸினுடைய வளர்ச்சி இருக்கிறது என்பதையும் நாம் இந்த இடத்திலே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான நேரத்தில் தான் பைடனுடைய இந்த ப்ரொபோசல், பைடன் அறிவித்திருக்கக்கூடிய இந்த யுத்த நிறுத்த கோரிக்கை என்பது தற்போது பிளவுபட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் பைடனுடைய இந்த முன்மொழிவை இதுவரைக்கும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று இஸ்ரேல் அறிவிக்கவில்லை. இஸ்ரேலிய பிரதமர் அறிவிக்காமல் இருக்கவும் முடியாது என்கிற நிர்பந்தம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகிறது என்பதை.